வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் பதக்கம் வெல்வது நாட்டிற்கான மிகப்பெரிய வெகுமதி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணத்தின் போது சிகாகோவில் இதுவரை மூன்றாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது. பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் பதக்கம் வெல்வது நாட்டிற்கான மிகப்பெரிய வெகுமதி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் பதக்கம் வென்ற இந்திய வீரர்கள் ஹர்விந்தர் சிங், கபில் பார்மர், பிரணவ் சூர்மா, சச்சின் சர்ஜிரவ் கிளாரி, தரம்பீர் ஆகியோருடன் அவர் தொலைபேசி வாயிலாக உரையாடி வாழ்த்து தெரிவித்தார். சிறப்பாக செயல்பட்ட வீரர்களின் வெற்றிக்கு பின்னணியாக இருந்த பயிற்சியாளர்களையும் பிரதமர் பாராட்டினார். நாட்டில் கோயம்புத்தூர் உட்பட எட்டு விமான நிலையங்களில் டிஜி யாத்ரா சேவையை விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராம்மோகன் நாயுடு தொடங்கி வைத்தார். விசாகப்பட்டினம் சர்வதேச விமான நிலையத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அவர் தபோலிம், இந்தோர், பாக்டோக்ரா, ராஞ்சி, பாட்னா, ராய்ப்பூர், புவனேஸ்வர் ஆகிய விமான நிலையங்களில் இந்த சேவையை தொடங்கி வைத்தார். இந்த சேவையின் மூலம் பயணிக்கான விமான நிலைய நுழைவு நேரம் குறைவதாக அவர் குறிப்பிட்டார். இந்த சேவைக்கான செயலியை ஐம்பத்தைந்து லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகள் பதிவிறக்கம் செய்துள்ளதாக அவர் தெரிவித்தார். மூன்று கோடிக்கும் அதிகமான பயணிகள் தங்கள் பயணத்தின் போது டிஜி யாத்ரா சேவையை பயன்படுத்தியுள்ளதாகவும் திரு ராம்மோகன் நாயுடு கூறினார். பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் சென்னை மத்திய மக்கள் தொடர்பகத்தின் சார்பில் திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் உள்ள விளாங்குப்பம் கிராமத்தில் பிரதமரின் பழங்குடியினர் மேம்பாட்டுத் திட்டம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் தலைமை விருந்தினராக பங்கேற்ற ஆளுநர் செல்வமகள் சேமிப்பு திட்ட கணக்கு புத்தகங்களையும் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கி பேசினார். அரசு திட்டங்களின் பயன்களை பழங்குடியின மக்கள் பெற வேண்டியதன் அவசியம் குறித்து அவர் குறிப்பிட்டார். பின்னர் குனிகாந்தார் பகுதியில் உள்ள ஜவ்வாது மலைவாழ் பழங்குடியினர் மேம்பாட்டுப் பள்ளியில் ஆளுநரின் விருப்ப உரிமை நிதியிலிருந்து கட்டப்பட்ட வகுப்பறை கட்டிடத்தை அவர் திறந்து வைத்தார். நம் நாடு அறிவியல் துறையில் முன்னேறிச் செல்வதாகவும் மாணவர்கள் இத்துறையில் ஈடுபட்டு சாதிக்க வேண்டுமென்றும் திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார்.
தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினின் அமெரிக்க பயணத்தின் போது சிகாகோவில் இதுவரை மூன்றாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இதில் ட்ரில்லியன்ட் நிறுவனத்தில் இரண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடு ஈர்க்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. Assurant, Lincoln Electric, Nike, Eaton, Visteon, Optium, Vishay Precision ஆகிய நிறுவனங்களில் முதலீட்டிற்கான ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் தண்ணீரை சுத்திகரிப்பு செய்யாமல் வெளியேற்றினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாநில வீட்டு வசதித்துறை அமைச்சர் திரு முத்துசாமி தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அரசு அலுவலக பயன்பாட்டிற்கான வாகனங்களை வழங்கிய பின் செய்தியாளர்களிடம் அவர் பேசினார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பதினேழு எட்டில் திறந்து வைத்ததிலிருந்து இன்றைக்கு வரை இந்த இருபத்தி ஒரு நாளில் இந்த பத்து நாள் மட்டும்தான் நமக்கு உபரி நீர் கிடைத்திருக்கிறது. இந்த பத்து நாளில் கொடுத்த வகையில் பார்க்கிற பொழுது மொத்தமாக ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளங்கள், அதில் எழுநூற்றி நாற்பத்தாறு குளங்களுக்கு தண்ணீர் போய் சேர்ந்திருக்கிறது. அதே போல் சிப்காட்டில் இருக்கிற பிரச்சனையும் இங்கே ஓரளவிற்கு பேசப்பட்டது. அநேகமாக இன்னொரு இரண்டு வார காலத்திற்குள்ளேயே அது டெண்டர் வந்துவிடும். மொத்தம் அறுபத்தி மூணாயிரம் டன் என்னவோ இருந்தது. எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு டன் மார்ச்சிலிருந்து ஆகஸ்ட் வரலும் ராமநாதபுரம் போயிருக்கு. அதை வந்து இன்னும் வேகப்படுத்துறதுக்கு பார்க்குறோம்.
பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் நுழைவதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எல்லை பாதுகாப்புப் படை பங்களாதேஷ் எல்லை பாதுகாப்புப் படையை கேட்டுக் கொண்டுள்ளது. எல்லைப் பகுதியில் நிலவும் சூழ்நிலை குறித்து இரு நாடுகளின் எல்லை பாதுகாப்புப் படை உயரதிகாரிகள் விவாதித்தனர். அப்போது பங்களாதேஷ் தரப்பில் பேசிய அந்நாட்டு எல்லை பாதுகாப்புப் படையினர் தங்கள் நாடுகளில் சிறுபான்மையினர் உள்ளிட்ட இந்திய மக்களின் பாதுகாப்புக்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தனர். இதுகுறித்து எல்லை பாதுகாப்புப் படை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இந்தியா பங்களாதேஷ் எல்லைப் பகுதியில் அமைதி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். ஒரு குற்ற வழக்கின் விசாரணை முடிவடைந்த நாற்பத்தைந்து நாட்களுக்குள் தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். பாதிக்கப்பட்டவர்கள் காவல் நிலையத்திற்கு செல்லாமலேயே வழக்கை பதிவு செய்யும் வசதி. மின்னணு முதல் தகவல் அறிக்கை வழங்குதல். விசாரணை முதல் நீதிமன்ற தீர்ப்பு வரை அனைத்து நடவடிக்கைகளும் கணினிமயமாக்கல். காவல்துறையின் தேடுதல் நடவடிக்கைகள் முழுமையாக வீடியோ பதிவு செய்யப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி தமிழகத்தில் உள்ள விநாயகர் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி ஆனந்த விநாயகர் கோவிலில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு உற்சாகமாக கொண்டாடப்பட்டதாகவும் இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டதாகவும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மகிழ்ச்சியும் உற்சாகமும் கொண்ட இப்பண்டிகை சமூக நல்லிணக்கம், சகோதரத்துவத்தை வலியுறுத்துகிறது என்று கூறியுள்ளார். இத்தருணத்தில் நமது நாட்டை வளமாக்க உறுதியேற்போம் என்று தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் விடுத்துள்ள செய்தியில், மகிழ்ச்சியான இந்நாளில் ஒற்றுமை, சகோதரத்துவம் மற்றும் அர்ப்பணிப்பு உணர்வோடு செயல்படுமாறு மக்களை கேட்டுக் கொண்டுள்ளார். இருவரிச் செய்திகள். ரஷ்யாவுக்கு எதிராக போரிட்டு வரும் யுக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை வழங்க உள்ளதாக கனடா அறிவித்துள்ளது. இந்தியா பிரான்ஸ் இடையேயான கடற்படை கூட்டு பயிற்சி மத்திய கடல் பகுதியில் நேற்று தொடங்கியது. கென்யாவின் மத்திய பகுதியில் நிகழ்ந்த தீ விபத்தில் பள்ளி மாணவர்கள் பதினேழு பேர் உயிரிழந்தனர். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிடும் முப்பத்து ஒரு பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை அக்கட்சி வெளியிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் நேரிட்ட சாலை விபத்தில் பனிரண்டு பேர் உயிரிழந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் ஒரு கோடியே தொண்ணூற்று ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில பொதுப்பணித்துறை அமைச்சர் திரு ஏ வ வேலு வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் வங்கியில் கடன் வழங்குவதில் நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் குறித்து துறை சார்ந்த அலுவலர்களுடன் ஆட்சியர் திரு தர்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வீடுகளுக்கு குழாய் வழியாக சமையல் எரிவாயு விநியோகிக்கும் திட்டத்தை அமல்படுத்துவது குறித்து ஆட்சியர் திருமதி அருணா அலுவலர்களுடன் ஆய்வு மேற்கொண்டார். கரூர் மாவட்டம் நொய்யல் ஆத்துப்பாளையம் நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக நாளை மறுநாள் முதல் நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட உள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. ஆன்லைன் செயலி மூலம் விற்பனை செய்யப்பட்ட அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கோவை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். அதுடன் ஒருவரை கைதும் செய்தனர். விளையாட்டுச் செய்திகள். பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. ஜோர்டானில் நடைபெறும் இப்போட்டி பிற்பகல் இரண்டு மணிக்கு தொடங்குகிறது. இருபது வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் நித்திகா வெள்ளிப்பதக்கம் வென்றார். ஸ்பெயினின் போண்டவெட்ராவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் அறுபத்தி இரண்டு கிலோ எடைப்பிரிவில் அவர் இப்பதக்கத்தை வென்றார். ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் நேகா வெண்கலப் பதக்கம் வென்றார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், ஒரு வெள்ளி, மூன்று வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. ஷாங்காய் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் அர்ஜுன் கதே இணை இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதிச் சுற்றில் இந்த இணை நான்கு ஆறு, ஆறு மூன்று, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் டோஷிஹிடே மாட்சூய், கைத்தே வெசுகி இணையை வென்றது. பாரிஸ் பாராலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் இன்று பல்வேறு பிரிவுகளின் இறுதிச் சுற்றில் பங்கேற்கின்றனர். ஆடவர் ஈட்டி எறிதல் போட்டியில் நவ்தீப் சிங் பங்கேற்கிறார். மகளிர் இருநூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் சிம்ரனும், ஆடவர் நானூறு மீட்டர் ஓட்டப்பிரிவில் திலீப் கேவிடும் பங்கேற்கின்றனர். படகு துடுப்பு போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதியில் யாஷ்குமாரும், மகளிர் பிரிவில் பிரச்சி யாதவும் பங்கேற்கின்றனர். தாஷ்கண்டில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தார்த் ராவத் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாராலிம்பிக் போட்டியில் இந்திய வீரர்கள் பதக்கம் வெல்வது நாட்டிற்கான மிகப்பெரிய வெகுமதி என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பழங்குடியின மக்களின் முன்னேற்றத்திற்காக மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக மாநில ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அமெரிக்க பயணத்தின் போது சிகாகோவில் இதுவரை மூன்றாயிரத்து ஐம்பது கோடி ரூபாய் அளவிற்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கொண்டாடப்படுகிறது. பதினெட்டு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியின் காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.